வணக்கம்டா. எங்கள் அம்மா மேலே சத்தியமாக இந்த வீடியோவில் நான் பேக் கேமரா காட்ட மாட்டேன். ஏன்னா சுமி வந்து இப்போ என்கிட்ட சத்தியம் கேட்டிருக்காங்க. அதுக்காக அந்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு என் தாய் மேலே சத்தியமாகவும் வேறு யார் மேலே சொன்ன, வேறு யாரும் வேணாம்ல.
வேற யார் மேலேயும் பண்ண வேணாம். உங்க அம்மாவை தான் நீங்க மதிப்பீங்க.
சரி, ஆமாம், எங்கள் அம்மா மேலே சத்தியமாக யாரையுமே இழுக்கலை.
அதோட நிப்பாட்டிடணும். இந்த குரானு புள்ள யாரும் இழுக்கக்கூடாது. இந்த கூத்தியாருக்காக நீங்க நிறைய சத்தியம் பண்ணியிருக்கீங்க. நீங்க நல்லா முதல்ல இருக்கையில நல்லா தொழுதுகிட்டு நோம்பு வச்சுக்கிட்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டு நல்லா இருந்த மனுஷனை இந்த கூத்தியா இழுத்து வச்சுக்கிட்டு நார் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
இன்னைக்கு மிலாடி நபி அமைதியாக பேசு, சாந்தமாக பேசு.
அமைதியெல்லாம் பேச முடியாது. இவெல்லாம் நல்லா பட்டன் செல்லை வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த நல்லா இன்னும் கேட்பேன்.
ஒருத்தன் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது.
கெட்ட வார்த்தை பேச மாட்டேன். இந்த பஸ் ஸ்டாண்டு கிராக்கியை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு ஏன் பிள்ளைக்கு தகுதி இருக்கா இல்லையா ஐபோன் வாங்கி கொடுக்கறது இதை பத்தியெல்லாம் அவ பேசக்கூடாது.
இது எப்போ பேசினா ஐபோன் வாங்கி கொடுக்குறதுக்கு தகுதினா?
உங்க கூட தானே உட்காந்துருக்கேன் பேசுறேன். இது என்ன உங்க மண்டையில என்ன களிமண் இருக்குதா?
அப்படிலாம் அவள் சொன்னதான் எனக்கு தெரியவே இல்லை.
சொன்னாலா இல்லையா? தகுதிக்கு தகுந்த மாதிரி ஆசைப்படணும். ஒரு போன் வாங்கி கொடுத்தா அதை எப்படி பக்குவமா வச்சுக்கணும், இதெல்லாம் யாரு சொல்றா?
அது உனக்கு சொன்னா, அவனுக்கு சொல்லலை.
முதல்ல யாருக்கு? அவனுக்கு நீங்க உங்க வாயால சொன்னீங்களே, நீங்க உங்க வாயால நான் பேசுறேன், நீங்களே பேசுங்க.
அவனுக்கு ஐபோன் இல்லை, ஆப்பிள் ஃபோனு கூட நான் வாங்கி தருவேன். நீ மாத்திரம் அதை நீ நிரூபித்து காட்டு. இல்லை நீ எடுத்து காட்டு. அவன் அப்படி அப்படி சொன்னான்னு சொன்னால் நானே அவளை போய் செல்லையில் திருக்குவேன்.
தகுதி யாரு? நீங்களா? நீங்க செல்லையில அடி வாங்கிட்டு வருவீங்க.
நான் தான்.
நீங்க போய் வாங்கிட்டு வருவீங்களாக்கும், நீங்க கொடுத்துட்டு வருவீங்களாக்கும். சரியான ஆம்பளை மீசை வச்ச ஆம்பளைனா மீசை எடுத்துக்கிட்டே இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல. மீசை இருக்கும்போது தூக்கி போட்டு மிதிங்க.
இது எதுக்கு காலைல தேவையில்லாத பேச்சு?
என்னைய டென்ஷன் பண்ணக்கூடாது.
சரி,
இவளா உட்காந்து தகுதியை பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்கா? தகுதியை தவிர முதல்ல ஆத்தாக்கு 3 நாளா கண்ணுல சீல் வடியுதுல, கூப்பிட்டு வந்து பாத்துக்கிற சொல்லுங்க.
நான் உன்னைய டென்ஷன் பண்ணவே இல்லை.
நல்ல புள்ள தாய்க்கு ஒரு புள்ளையாய் நடக்க சொல்லுங்க. அவளுக்கு தகுதி இருக்கா? 2 பிள்ளைகளை பெத்த பிள்ளைல ஒரு பிள்ளை தான் காலேஜ் படிக்கிறேன், ஒரு பிள்ளைய கூப்பிட்டு வந்து பக்கத்துல வச்சுக்கிறதுக்கு தகுதி இருக்குதா? புருஷன் புருஷன் பாலாங்கிறாள்ல, அவனை கூப்பிட்டு வச்சு குடும்பம் நடத்துறாள்.
அது
நான் குடும்பத்தோட போனேன் குத்தாலத்துக்கு, இவன் குடும்பத்தோட போய் இவள குடும்பத்தோட போக சொல்லுங்க. கட்டின புருஷன் கூட போறதுக்கு, கட்டின புருஷன் கூட போறதுக்கு பச்சி சொச்சிக்கெல்லாம் சுகையில காசு போட சொல்லு.
அவளே குடும்பம் வேணான்னு சொல்லி தானே வந்துட்டா.
இவன் எதுக்கு சொல்ற? அப்ப இவளை கூட்டிட்டு போகும்போது காசு புருஷனை போட சொல்லுங்க.
சரி நீ போ.
அது நீங்க போய் எங்கிட்ட கிட்ட போய் எப்படி எப்படியோ போய் குடும்பத்தை காப்பாத்துனீங்க, குடும்பத்தை குற்றாலத்தை கூட்டிட்டு போனீங்களா?
அப்படிலாம் சொல்லவே இல்லையே.
யாரு உங்க கூட இருக்கிறவ தான் சொல்றா.
ஒரு அட்டைப்பெட்டி எடு. சரி அட்டைப்பெட்டி எடு.
உட்காந்துக்கிட்டு இது என்ன உட்காந்து தரத்தை பத்தி பேசுது? தரம் கட்டுறேன் கழுத. நானும் பொறுத்துக்கிட்டே இருக்கேன், ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, விட்டுக்கிட்டு இருக்கீங்க உட்காந்துக்கிட்டு.
இருங்கடா வர்றேன்டா. ஐயய்யய்ய, எனக்கு என்னடா இது, வந்த இடத்துலையும் போன இடத்துலையும் பஞ்சாயத்துக்கு மேலே பஞ்சாயத்து தான்.
வந்த இடத்துல நொந்த இடத்துல
இருங்க வாரேன். வணக்கமே நாரி நட்புகளே. இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு. நுழைய கூட இல்லை. நுழைஞ்ச உடனேயே ஒரே தாளிப்பு ஓவராக இருக்குது. அவள் அந்த மாதிரிலாம் சொல்லலை. செல்ஃபோன் வந்து வாங்கி கொடுத்தா இவளை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. பையனை பற்றி உனக்கு நான் தானப்பா வாங்கி கொடுத்தேன்.
எனக்கு நீங்க செல்போன் வாங்கி கொடுத்தீங்களா? எந்த செல் கொடுத்தீங்க? பழைய செல்லை கொடுத்தீங்க.
ஏற்கனவே பழசாப்பா அது.
புது செல்லு, ஏன் புது செல்லை 15,000 ரூபாய் செல்லை வாங்கிட்டு போனீங்கல்ல?
எந்த செல்ல?
என் புது செல்லை நான் ஆர்டர் போட்டு வாங்கினேன்ல, அமேசான்ல வாங்கி அச்சு பெரிய வாங்கி கொடுத்தான்ல.
அது அது வந்து அது அது என்னது, மோட்டோ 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 மோட்டோரோலா.
என்ன அது வந்து அது வந்து வாங்கி கொடுத்தான்ல. அந்த செல்லை கொண்டுகிட்டு போனீங்கல்ல, மோட்டார் ரோலா மோட்டார் ரோலா எதையோ வாங்கினீங்கல்ல, வாங்கி என்ன பண்ணீங்க?
அது நல்ல. ஆமாம், அதுக்கு தான் உனக்கு காசை திருப்பி கொடுத்துட்டேன்ல.
எங்க காசு கொடுத்தீங்க? எங்க சத்தியம் பண்ணுங்க.
9,000 ரூபாயா?
15,000 ரூபா செல்லு யாராவது வாங்கிக்கோங்க, யாராவது வாங்கிக்க. ஆட்டை போட்டு கொடுத்துட்டாளா? ஆட்டை போட்டு வித்துட்டாளா?
அதை லைவில் நான் சொன்னேன்.
கடைசி வரைக்கும் எனக்கு வந்து கொடுத்தீங்களா?
எப்பா உனக்கு தான் உனக்கு இதில் பேடிஎம் பண்ணி விட்டேன்லப்பா.
15,000.
அவன் நம்பருக்கு கேளுப்பா, அச்சிட்ட கேளுப்பா, பணம் போட்டு விட்டேன்.
பேசாம இருந்துருங்க, நான் வேற மாதிரி ஆகி போயிருவேன். 15,000 ரூபாய் செல்லை வாங்கிட்டு போயிட்டு ஒரு 2000 கூட பெறாத செல்லை கொண்டுட்டு வந்து கொடுத்தீங்க. அது ஒர்க் அவுட் ஆகலைன்னு நான் இப்போ புது செல்லு வாங்கியிருக்கிறேன்.
எது 2000? நான் வாங்கி கொடுத்த ஓப்போ 25 ப்ளஸ்ஸு 2000மா?
நீங்க வாங்கி கொடுத்தீங்களா?
அப்புறம் நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
புது செல்லு நீங்க வாங்கி கொடுத்தீங்களா?
அது புது செல்லு தானே, வாங்கி ஒரு 25 நாள் யூஸ் பண்ண செல்லு.
பேசாம போங்கங்க. எங்கிட்டோ இருந்ததெல்லாம் கொண்டுட்டு வந்து புதுசுபடுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. அது உக்காந்துக்கிட்டு கஸ்டமருங்குது உங்களை. உங்களுக்கு கட்டுப்பு வரல. ஏண்டி இப்படி கஸ்டமர்னா எத்தனை கஸ்டமர் தேடி நீ வீடு வாங்கி கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு கேட்க துப்பு இல்லை.
அது கோவத்தில் ஏதோ ரெண்டு வார்த்தை சொல்கிறது.
கோபத்துல இல்லையா? சரி, இப்ப சொன்னீங்கல்ல, 3 நாளா அப்படியே நான் இல்லாம விரகதாபத்தோட இருந்திருக்கிறா, பொத்திக்கிட்டு இருந்தா, பொறுமையா இருந்தா, பப்பு குட்டியை வச்சுக்கிட்டுன்னு சொன்னீங்கல்ல.
ஆமாம்,
நகை வாங்கி கொடுத்துருக்கீங்களா? லோலாக்கு கையில காப்பு விரலு.
நகை வாங்கி கொடுத்தாலும் வாங்கி கொடுக்காட்டினாலும் அவள் அமைதியாக தான் இருப்பாள்.
யாரு அப்படிங்க? அப்ப வாங்கி கொடுக்காம ஏன் அப்படி இருக்கிறவ அமைதியா இருக்கிறவ ஏன் பாண்டிச்சேரிக்கு போனப்ப மறுநாளே ரூம் போடுறதுக்கு ஓடி வந்தா?
மறுநாளே வரலையே, 10 நாள் 15 நாள் கழிச்சு தானே வந்தா.
ஐயோ எங்க எங்க வாங்க சொல்லிட்டு போன 2 நாள்ல வந்தவ.
என் பிரிவு தாங்க முடியாமல்
எல்லா மக்கள் பூரா எவிடன்ஸோட பார்த்துக்கிட்டு இருக்கோங்க.
என் பிரிவு தாங்க முடியாமல் வந்தா.
ஏங்க நானும் நல்லா கேட்டுக்கிறேன், ஊரெல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்தவளுக்கு ஒரு துணை தேவைப்படுது, விட்டுட்டு இருக்க முடியலங்க.
இப்பயுமே
குடும்பத்தோட 25 வருஷம் வாழ்ந்தவனை தூக்கிட்டு போகும்போது எங்களுக்கு வலிக்காதா? என்னமோ அவ புருஷனை நான் வச்சு கேட்குற மாதிரி.
25 வருஷம் வாழ்ந்தா நான் ஒன்றும் சும்மா போகலப்பா.
இப்ப நான் ஒன்று கேட்குறேன்,
நானும் ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வீடை எழுதி கொடுத்துட்டு தானேப்பா போனேன்.
இதெல்லாம் இது வந்து இது அடுத்தவளுக்கு இந்த பையன் சம்மந்தம் இல்லாதவளுக்கு செய்கிறீங்களா அதை சொல்லி காமிங்க. குடும்பத்தோட கஷ்டம் நஷ்டம், ஓட்டுற வீடு ஒழுக வீடு எல்லா வீடுலையும் வாழ்ந்தவன் நான். என் கண்ணீர் உங்களை சும்மா விடாது, ரைட்டா? ஏதோ போனா போகுது இருக்கட்டும்.
சரி, உங்களுக்கு கண்ணீர் வடித்ததுக்கு உங்களுக்கு நான் எல்லாம் செஞ்சுட்டு தானே வந்தேன்.
நான் எனக்குன்னு ஒரு துளி நகை இல்லாம நான் உட்காந்துருக்கிறேன். என் உழைப்புல என் உறவுகள் கொடுத்ததுல நான் வாங்கி போட்டிருக்கிறேன்.
அந்த உழைப்பையும் உறவையும் கொடுத்தது யாரு?
நீங்க யாரு?
உனக்கு யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி கொடுத்து உன்னைய வந்து
அது ஏன் திறமை, ஏன் திறமை. சேனல் நீங்க ஓபன் பண்ணல, நான் ஓபன் பண்ணது.
நீ ஓப்பன் பண்ணுன, அதை டெவலப் பண்ண தெரியாமல் கிடந்த.
சரி
நான் தான் டெவலப் பண்ணி இன்னைக்கு இவ்வளோ பேரை உறவுகளே சொந்தங்களே நீ கூப்பிட்றன்னா கூப்பிட வச்சவே நான். சரி, எல்லாத்துக்கும் சரி சரின்ட்டு போறேன்ட்டு நீ போறியா?
சரி சொன்னதா சரி இருக்கிறதாவே இருக்கட்டும். உங்க சேனல் போச்சுல, உங்க செல்லு காணா போச்சுல, ஏதோ போனதுக்கப்புறம் பொழப்ப தேடி வந்தீங்கல்ல.
ஆ ஆமாம் ஆமாம்.
என் சேனல்ல இருந்தாலும் ஒட்னிஸ் பண்ணி வந்தீங்க. நான் இது வரைக்கும் சொல்லி காமிச்சேனா?
உன் சேனலில் சரி வந்தேன், உன் சேனலில் வந்தேன்னா அதுக்காக என்ன ஒரு புருஷனுக்கு இது கூட பண்ண மாட்டியா?
என் சேனல்ல தானே ஒட்னிஸ் போட்டு வீடியோ போட்டீங்க. ஏய் இருக்கணும்.
ஆ, அப்புறம் அதை சொல்லி வேற காட்டுறியா?
அப்ப நீங்க சொல்லி காமிக்கும் போது நான் தான் உருவாக்குனேன், நான் தான் உருவாக்குனேன், உழைக்க கற்றுக் கொடுத்தேன்.
என்ன நான் சொல்லி காட்டினேன்?
நீ விட்டுட்டு போயிட்டேன்னா அப்புறம் நீ தான்ப்பா செய்யணும்.
உன்னை எங்கே வரு?
இப்போ எனக்கு சேனல் உருவாகலைன்னா என்ன பண்ணியிருந்தேன்? கோர்ட்டு கேஸும் போட்டு உங்களை அள்ளையே விட்டுருப்பேன். பூத்தியாவோட இப்படியெல்லாம் கும்மாளம் போட்டுக்கிட்டு விட்டுருக்க மாட்டேன். புட்டுங்கிக்கிட்டு விட்டுருப்பேன் எல்லாத்தையும். மாதம் மாதம் கொடு, ஒரு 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 லட்சம் ஒரு லட்சம் கொடுன்னு சொல்லி பிடுங்கிருப்பேன். 3 லட்சம் எவ்வளோக்கோ கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே
1 லட்சம் இல்லைப்பா, நீ 50 லட்சம் கேட்டால் கூட நான் கொடுக்க தயாராக இருக்கணும்.
யாரு நீங்களா? சரி இப்போ ஒன்றும் இல்லை,
நீ முழுக்க முழுக்க எனக்காக இருக்கணும்.
அதெல்லாம் அப்போ நீங்க இருக்கணும்.
என் பேச்சை மாத்திரம்தான் பேசணும். எப்பயுமே புச்சு குட்டி சுகையில் குட்டின்னு பேசக்கூடாது.
சொல்லத்தான் செய்வேன். நீங்க பேரை சொன்னாங்க வலிக்குது.
நீ சொன்ன அப்புறம் எப்படி உனக்கு எவனா செய்வேன்?
அப்ப என் கூட இருங்க, நான் சொல்ல மாட்டேன்.
ஆ சரி, இது நல்ல கோளாறா இருக்குல்ல.
என் கூட இருங்க, என் கூட இருங்க, சொல்ல மாட்டேன்.
உன் கூட தானே இருந்தேன் 25 வருஷமா.
ஒத்துக்கோங்க. சரி, அங்க அப்ப இருக்கல எந்த பூச்சி குட்டியை கூப்பிட்டேன் சொல்லுங்க.
அப்புறம் என்ன? ஆ கூப்பிடலை.
அது நான் ஏதோ இருங்க இருங்க, நான் உங்களுக்காக வாழ்றேன்.
ம் சரி, இப்போ நான் உன் கூட இருந்தால் நீ கூப்பிட மாட்ட. எனக்காக நீ வாழ்வ.
இப்போ விட்டுட்டு வந்துருங்க.
என் தலை மேலே சத்தியமா?
உங்க தலை மேல சத்தியமாவே நான் அது கூட உங்களை தொடக்கூடாது.
என்னது? ஆ
நீங்க அவ்வளோ பெரிய பச்சை துரோகி. எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு செஞ்சுட்டு எனக்கு பட்டியல் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? சிஃபாய் ரிஃபைனு. அப்போ நான் செல்லாத்தா மாரியாத்தா கூறாத்தா எல்லாத்தாயும் போடவா?
நான் ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன்.
ஒத்திக்கிட்டு இருந்தனும் அந்த ஜட்டி கிழவின்னு இந்த
யாருப்பா சொன்னா உனைய?
நீங்க ஒவ்வொரு லைவ்லையும் அவ பேசுறதுக்கு பதிலா இப்ப நீங்க அவ உங்களை பேச விட்டு வேடிக்கை பாக்குறா.
நான் சொன்னேனா?
நீங்க இப்ப பேச, நான் இன்னைக்கு சாயங்காலம் டெலிகாஸ்ட் பண்றேன்.
சத்தியமா நான் பேசவே கிடையாது. நீ எதா இருந்தாலும் வீடியோ எடுத்து போட்டு காட்டு, நான் நம்புறேன்.
இப்போ வச்சிருக்கேன், போடுவேன்.
நான் சொல்கிறத கேளு.
இப்ப காலையில கூட சொல்லியிருக்கீங்க, இந்த இதுன்னு சொல்றாங்க, சிஃபாய் ரிஃபாயின்னு சொல்லி சொல்றாங்க.
என்னாண்டு
காலையில இல்ல, நேத்து நைட்டு பேசிருக்கீங்க இதெல்லாம்.
அதெல்லாம் ஆடியோவே வரலை. ஆண்டவனுக்கே பொறுக்காம தான் ஆடியோ அழிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன?
இது இப்ப என்னமோ பொருள் பேச போயிருக்கீங்க, அதனால போயிருக்கு நேத்து நைட்டு.
ஆ இன்னொன்று தெரியுமா, உனக்கே தெரியாமல் 3 நாள் பப்பு அங்கே விட்டுட்டு நாங்கள் குற்றாலம் போகிறதுக்கு நேற்றே பிளானை போட்டோம் தெரியுமா?
அதுதான் எனக்கு தெரியும்ல, அதுதான் என் சாப்பாலாம் வந்தாச்சா?
அவளா பெருந்தன்மையில் வேணா, சரி ரைட்டு, இன்னைக்கு மிலாடி நபி போய் குடும்பத்தோடு போய் சாப்பிடுங்க.
யாரு அவ யாரு முதல்ல? உங்க நம்ம ரெண்டு பேத்துக்கு நடுவில் அவ யாரு? இவ்வளவு மாதிரி நான் பஸ் ஸ்டாண்டு கிட்ட நின்றேனா இல்ல சினேகா வார்டுல வந்தானா? என்னை இவ்வளவு மாதிரி கூப்பிட்டு வந்தீங்களா?
அவன் எந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட அவன் நின்றா?
நீ போய் தானே கூப்பிட்டப்பா, கூத்தியா இங்க வாப்பா அப்படின்னு கூப்பிட்டே இல்லப்பா, கூவாம்பட்டி கூத்தியான்னு கூப்பிட்டே இல்லை, நீ தானே கூப்பிட்ட, நீ தானேப்பா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற இப்போ வரைக்கும்.
எங்கே நின்றா? நான் கூமாப்பட்டின்னு கூப்பிட்டேனா? ஆ சரி, நான் கேட்குறேன், அவள் பெருந்தன்மையோட சரி போங்க.
அதுக்கு எவிடன்ஸ் போடவா? அப்ப என்ன பெருந்தன்மை? நீங்க சொல்லுங்க, நான் எந்த அவார்டுல என்னை பிடிச்சிட்டு வந்தீங்களா?
சரி சாப்பாடு இருக்கு.
ஏதோ இந்த சாப்பாடெல்லாம் தூக்கிட்டு போயிருங்க. நீங்க எந்த அவார்டுல என்னை பிடிச்சிங்களா? மறுநாள் ரூம் போட்டு என்னை கூட்டிட்டு வந்தாளா?
இல்லை சரி,
என்னை அவளை சேர்க்கக்கூடாது. தப்பு தப்பா பேசுனீங்க வச்சுக்கோங்களேன், வாயெல்லாம் நீ மூஞ்சி முறை பேந்துரும்.
தப்பு தப்பாக பேசலப்பா. நல்ல நாள் பெரிய நாளுமா, வந்தவனை வந்து கொஞ்சம் தண்ணி அள்ளி கொடு, காப்பியை போட்டு கொடு.
ஒரு ஆளை என் கையில் இனிமேல் பாருங்களேன், மூக்கை நோண்டி தான் தண்ணிக்குள்ளே கையை விட்டு கொடுப்பேன்.
ஐயய்ய, ஏய் நீ என்ன இவ்வளோ கேவலமாக பேச ஆரம்பிச்சிட்ட வர வர?
காப்பியில் எலி புழுக்க போட்டு தான் கலந்து கொடுப்பேன்.
கருமம், சீ கருமம்.
இதில் எதுவும் குடிக்க ஏன்னா விசுவாசம் உங்களுக்கு இல்லை. இல்லை தண்ணிக்கு விசுவாசம் இல்லை, பாலுக்கு நான் கொடுத்தது எதையுமே குடிக்கல குடிக்கலன்னு சொல்கிறீங்க.
நான் எதுக்கு தெரியுமா வந்தேன் இப்போ?
இதெல்லாம் இனிமேல் செய்வேன்.
முக்கியமான காரணம் பப்புவை கூட்டு போகிறதுக்காக தான் வந்தேன்.
நல்ல நேரத்தில் கிளம்பு ராசா, நல்ல உயா
நேற்றுலேருந்து பப்பு சாப்பிடலை, பட்னி கிடக்குன்னு நீ சொன்னதுக்காக தான் வந்தேன்.
குத்தாலம் போவீங்களோ
நீ முக்கியமோ இல்லையோ, எனக்கு சுப்பு முக்கியமோ இல்லையோ, பப்பு முக்கியம்.
நீங்கள்? இப்போ என்னை ஏமாற்றிட்டு குத்தாலத்துக்கு நீங்கள் கூப்பிட்டு போகலாம் சரி, கூவாம்பட்டி கூப்பிட்டு போனாலும் சரி, எனக்கு தேவையில்லை. பப்புவோட தான் நீங்கள் எங்கே வேணாலும் போகணும், ரைட்டா?
ஒரு 3 நாளைக்கு பார்த்துக்கிற மாட்டியா?
பப்புவோட யாரையும் பார்க்க மாட்டேன். நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, எது கூட மேய்ங்க, எனக்கு தேவையில்லை. பப்பு தூக்கிட்டு போயிடணும்.
சரி இப்போ நான் கூட்டு போகிறேன். திங்கக்கிழமை நாங்கள் கிளம்புற அன்னைக்கு விட்டு போகிறேன்.
அதெல்லாம் முடியாது.
அவங்களுக்கு ஸ்கூல் இருக்கான் திங்கக்கிழமை.
அது எனக்கு அதெல்லாம் தெரியாது. பிள்ளைங்க 2 நாளைக்கு வந்திருக்காங்கல்ல, அவங்கள கூட்டிக்கிட்டு தான் போகணும். நீங்கள் தனியெல்லாம் உங்களை 2 பேர்த்தையும் விட மாட்டேன். போனீங்கன்னா வேற எதுக்கு தான் போறீங்கன்னு நான் சொல்லுவேன்.
வேற எதுக்கு? ஏ இங்கே வா இங்கே வா, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்கணும்.
ஆ
சும்மா எப்போ பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டு அவளை கூட்டி கொடுக்குறதுக்கு தான் கூட்டு போகிறாரு, கூட்டி கொடுக்குற போகிறாரு, புரோக்கர் வேலை பார்க்குறாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியாமே வீடியோவில்.
ஏன்னா பக்கத்தில் இருக்கிறவளே சொல்லுவா, பக்கத்தில் இருக்கிறவ சொல்லும் போது வலிக்கலையோ?
யாரு? அவளாம் அந்த மாதிரி வார்த்தைகளை விடலை.
நீ கஸ்டமர் தான் சொல்லும்போது வலிக்கலையா?
நீ கட்டின புருஷனை தேவையில்லாமல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு கூட்டி கொடுக்குறேன், புரோக்கர் வேலை பார்க்குறேன்னு இனிமே வந்தால் வாயை உடப்பேன்.
ஆ சொல்லத்தான் செய்வேன். ஒருத்தி சொல்லுவேன். வார வாரம் போகக்கூடாது, போனா மூஞ்சி முறை நான் உடைப்பேன். வார வாரம் உங்களுக்கு என்ன டூரிஸ்ட்டு?
நக்கலா?
உங்களுக்கு தான் மிமிக்ரி பண்ண தெரியுமா? எனக்கு தெரியாதா?
உண்மையிலே சொல்லவா, எனக்கு நீ பேசுகிற பேச்சுனால எவ்வளோ மன வேதனை ஆகுது தெரியுமா?
உங்களுக்கு மன வேதனை இருக்குது, எனக்கு மண்டையை பொழக்குது. இந்த பாருங்க, சிஸ்டர்களாக சொல்கிறாங்க, சுமிமா ரொம்ப மைண்டு டிஸ்டர்பாக இருக்குது, கவுன்சிலிங் போ சுமிமா, இந்த ஆள்னால ஏதாவது நான் பண்ணிக்கிருவேன், நான் சொல்லிட்டேன்.
அவங்க உன்னைய மெண்டல் ஆஸ்பத்திரிக்கு போக சொல்கிறாங்க தெரியுதா?
ஆமாம், மென்டல் தான் ஆயிட்டேனே.
மனநோயாளிங்கிறாங்க உன்னைய.
ஆமாம், உன்னால தான் நானே உனக்கு கூட ஒருத்தி இருக்கேன்.
கிடையாது, என் பொண்டாட்டி நல்லவ, என் பொண்டாட்டி மனநோயாளி இல்லைன்னு சொல்லி நான் போராடிக்கிட்டு இருக்கேன் லைவில்.
சீச்சி நான் ஆயிட்டேன். நீ போராடி என்ன ஆக போகுது? நீ கூத்தியாவோட சேர்ந்து இம்புட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்கிற, கையில் வந்து இந்த இப்படி என்னமோ அந்த பேரெல்லாம் பச்சை குத்திக்கிட்டு இருக்கிற.
எங்கே பச்சை குத்தி இருக்கேன்?
இந்தா காமி காமி, அது என்ன?
இந்த ரெண்டு எஸ்ஸும் யார் யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ அவகிட்ட போகையில் ஒன்று கவட்டை, ஒன்று பாலை, ஒன்று நான் அப்படி சொல்லுங்க.
ஒன்று சுமி, இன்னொன்று சிக்கா. நம்ம ரெண்டு பேர் பேர். உன்னைய மனசில் வச்சு தான் இதை எழுதுனேன். உன்னைய நினச்சதாப்பா குத்துனே இது.
ஆ நம்பிட்டேன்.
உன்னைய நெஞ்சில் குத்தி இருக்கணும்.
குஞ்சுல குத்துங்க.
தேவையில்லாத வாயெல்லாம் எதுக்குப்பா அடிக்கிற சம்மந்தம் இல்லாமல்?
ஏன் அவ பேசையில அவன் இவன் வெண்ண தொன்ன இதெல்லாம் பேசையில எங்க அப்படியே இதில் போதையில் கிடந்தீங்களா?
அவள் இந்த மாதிரிலாம்.
எவ்வளோ கேள்வி கேட்டிருக்கா? அப்போல்லாம் வாயை இல்லை மூடிக்கிட்டு உட்காடுறீங்க. நான் பேசுகிற மட்டும் என்ன ஆடுது எல்லாம்?
சரிப்பா, அவங்கள வர சொல்லு. போனை போட்டு ஃபோன் கொண்டு வந்திருக்கேன்ப்பா, அச்சுவை வர சொல்லுப்பா.
யார
ஃபோனை கையில் கொடுத்துட்டு நான் உண்மையிலே ஒரு குடும்ப தலைவங்கிறத நிரூபிச்சுட்டு கிளம்புறேன்ப்பா.
போனை கொடுத்துட்டு போங்க, அவன் வேலையில் இருக்கான். யாரு நீங்களா?
இதுக்கு மேலே அங்கே ஒரு நிமிஷம் உட்காந்துன்னு வைவேன், இந்த சோறை நான் தின்ட்டேன்னு வைவேன், நாய்க்கு சமம்.
இனிமே நான் என்ன சொல்கிறேன், உங்களை யார் திங்க சொல்கிறா?
எனக்கு இந்த வீட்டில் சோறு வேணாம், ஒன்றும் வேணாம்.
இங்கே பாருங்க, குடும்ப தலைவன் சொல்லுங்க, கூத்தியாக்கு தலைவன் சொல்லுங்க. இனிமேல் குடும்ப தலைவன் சொல்லக்கூடாது.
ஏன் கூமாப்பட்டிக்கு தலைவன் சொல்லு.
கூமா மட்டும் இழுக்கக்கூடாதான். எங்கள் ஊரை எப்படி உங்கள் வீட்டுக்காரர் இழுக்கலாம்? நாங்கள் கேஸ் போட போகிறோன்னுக்கிட்டு இருக்காங்க. நேற்று ஒருத்தவன் போன் அடிச்சு, சத்தியமா சொல்லாதீங்க, அவளை இழுக்காதீங்க,
வேணாம், தயவு செய்து சொல்கிறேன். இந்த வீட்டில் எனக்கு நீ பச்சை தண்ணி கூட வேணாம், ஒரு காப்பியும் வேணாம், பச்சை தண்ணி வேணாம்.
தரமாட்டேன்.
வாங்கி நான் குடிச்சிட்டேன்னு வைவேன், என்னை என்னடா நாயன்னு கேளுங்க.
நான் என்ன கேட்க மாட்டேன், போய்க்கோங்க.
இதோட முடிஞ்சு போச்சு. உங்களுக்கும் எனக்கு இருந்த சகவாசம் முடிஞ்சு போச்சு.
இந்த ஒரு புள்ள நேற்று சொல்லுச்சு, நல்ல ஒரு
என்னைய பார்த்தா என்ன சோத்துக்கு சத்திய மாதிரி இருக்கா? எனக்கு அங்கே சோறோட உட்காந்து கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன், என் தலை மேலே சத்தியமா, எங்கள் அம்மா மேலே சத்தியமா, சோறை போட்டு பிரியாணியில் கறியோட வச்சு சாப்பிட்டு போச்சுக்கான்னு ஒரு ரூபாய் ஊட்டி விட போனேன். அதுக்கு கூட நான் வேணாப்பா, அந்த பக்கம் சுடுகாடு இருக்குது, எச்சிப்பை அடிக்கும் அப்படின்ட்டு வந்துட்டேன் நான்.
நீ இதெல்லாம் பண்ணன இல்லை. நீங்கள் சொல்கிறீங்களே, மனசாட்சி உள்ளவனா ஏதோ கூத்தியாவ தெரியாமல் வச்சுக்கிடுவாங்க, பொண்டாட்டிக்கு தெரியாமல் ஓடி போய் பார்ப்பாங்க. இதைத்தான் நான் கண்டேன். நீங்கள் என்ன அங்கே இருந்துக்கிட்டு என் ஃபோனை எடுக்கிறது இல்லை, லைவ்லேயே சோறு ஊட்டுற காட்சி, முத்தம் கொடுக்குற காட்சி, நீங்கள் இவ்வளோ பண்ணும்போது நீ அடுத்து நான் என் புஜ்ஜியோட சோறு ஊட்டுறத நான் என்ன வீடியோ எடுத்து போடுவேன் என் புஜ்ஜியோட.
போனை எடுத்தா நீ மரியாதையோட பேசணும். அங்கே வச்சுக்கிட்டு அவளை தேனா சூனா பூனா. யாரோட புஜ்ஜியோட சோறு ஊட்டுற மாதிரி வீடியோ போடுவ.
ம் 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 ம்.
ஆஹா, சரி பார்த்துக்கிறலாம் விடு.
நீங்கள் பண்ணும்போது
என் பேரே வந்துட்டேன். நான் அடுத்து அவன் கூட சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்க போகிறேன்.
ஆஹா. ஆமா, பாரு.
டேய் ஆரிஸ்மா, ஏ தங்க பிள்ளை வரலையா அண்ணா?
வரல வரல.
சரி ஓகே நட்புகளே, நன்றி வணக்கம். மீண்டும் எப்பயும் போல் அடுத்து 6 மணி லைவ்ல சந்திப்போம். Take care, bye.